வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நிறைய கிரிக்கெட் கணிப்பு போட்டாச்சு. இப்போ வந்து எலெக்ஷன் கணிப்புகள் நுழைஞ்சிருக்கிறோம். இந்தியா கணிப்பு ஒரு 27 ஸ்டேட்டு போட்டாச்சு, 8 யூனியன் பிரதேசம் போட்டாச்சு. இது வந்து ஃபைனலாக வந்து நம்ம தமிழகத்தை கவர் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து பாதி கவர் பண்ணியாச்சு. 29, 20, மன்னிக்கவும், 20 தொகுதிகள் வந்து போட்டாச்சு. இன்னும் 19 தொகுதிகள் தான். தயவுசெய்து வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு, வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 21வது தொகுதி பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில் வந்து சிபிஐ கட்சி சார்பாக சச்சிதானந்தம் அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக முகமது முபாரக், மன்னிக்கவும், அடுத்த தொகுதி வந்து படிச்சுட்டா பொள்ளாச்சியில் வந்து டிஎம்கே சார்பாக ஈஸ்வரமூர்த்தி அப்படின்றவங்களும், ஏடிஎம்கே சார்பாக ஏ கார்த்திகேயன் அப்படின்றவங்களும், பிஜேபி சார்பாக கே வசந்தராஜன் அப்படின்னு நிற்கிறாங்க. ரொம்ப வந்து ஒரு காம்படிஷன் நிறைந்த ஒரு தொகுதி இது வந்து. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஎம்கேக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நூலையில டிஎம்கே கட்சியான ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் வந்து இங்கே வெற்றி பெறுவார். 19 இதோட 22வது தொகுதி திண்டுக்கல். திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ கட்சி சார்பாக வந்து ஆர் சச்சிதானந்தம் அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக விஎம்எஸ் முகமது முபாரக் அப்படின்றவங்களும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக எம் திலகபாமா அப்படின்றவங்களும் நிற்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐஎம், அதாவது டிஎம்கே அலையன்ஸ், அதாவது இந்தியா அலையன்ஸ் தான் இங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆர் சச்சிதானந்தம்.
அவர்கள் தான் இங்கே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டோட்டலாக இத்துடன் 20 இடங்களை கைப்பற்றி இருக்கிறது இந்தியா கூட்டணி. ஒரு இடங்களை என்டிஏ கூட்டணியும் ஒரு இடங்களை ஏடிஎம்கே கூட்டணியும் வெல்கின்றது. 23 கரூர். கரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பா எஸ் ஜோதிமணி, ஏடிஎம்கே சார்பா KR Thangavel அவர்கள், அதுக்கப்புறம் பிஜேபி சார்பா we Senthilnathan அப்படின்றவங்க நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அவங்க தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்தியா கூட்டணி எஸ் ஜோதிமணி. மொத்தம் 21. திருச்சிராப்பள்ளி அடுத்தது. திருச்சிராப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎம்கே கட்சி சார்பாக துரை வைகோ அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக கருப்பையா அப்படின்றவங்களும், ஏஎம்எம்கே சார்பாக செந்தில்நாதன் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎம்கே துரை வைகோ அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தம் 22. இதோட யாரு? இந்தியா கூட்டணி என்டிஏ 1, ஏடிஎம்கே 1, மொத்தம் 24 தொகுதிகள் வந்து கவர் பண்ணியாச்சு. 25 பெரம்பலூர். பெரம்பலூர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி சார்பாக அருண் நேரு அவர்களும், ஏடிஎம்கே கட்சி சார்பாக என்டி சந்திரமோகன் அவர்களும், பிஜேபி கட்சி சார்பாக டிஆர் பாரிவேந்தர் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி அருண் நேரு அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட 23 25 ஸ்டேட் தொகுதிகளை கவர் பண்ணியாச்சு. கடலூர்.
கடலூர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பாக வந்து எம்கே, இந்தியா அலையன்ஸ் சார்பாக எம்கே விஷ்ணு பிரசாத், டிஎம்கே டி சார்பாக சிவக்கொழுந்து அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக, அதாவது என்டிஏ கட்சி சார்பாக வந்து தங்கர் பச்சான் அப்படின்றவங்க நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து நேஷனல் காங்கிரஸ், அதாவது எம்கே விஷ்ணு பிரசாத் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட 26 தொகுதி கவர் பண்ணியாச்சு. இதோட அதுக்கடுத்து சிதம்பரத்தை வந்து பார்க்கலாம். சிதம்பரத்தில் வந்து விசிகா கட்சி சார்பாக வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. ஏடிஎம்கே சார்பாக எம் சிதம்பரம் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. பிஜேபி சார்பாக கார்த்திகாயனி வந்து நிற்கிறாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதோட 25. மயிலாடுதுறை அடுத்தது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி சார்பாக வந்து ஆர் சதா அவர்கள் வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பி பாலு வந்து ஏடிஎம்கே சார்பாக அவர்களாக நிற்கிறாங்க. பிஎம்கே அதாவது பிஜேபி சார்பாக வந்து எம்கே ஸ்டாலின், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர் சதா அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட 26, மொத்தம் 28 ஸ்டேட்டை கவர் பண்ணி 29, 28 தொகுதியில கவர் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ அதாவது இந்தியா கட்சி சார்பாக we Selvaraj, ADMK சார்பாக ஜி சஜித் சங்கர், பிஜேபி சார்பாக எஸ்ஜிஎம் ரமேஷ் அப்படின்னு நிற்கிறாங்க. பட் சிபிஐ தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புல இருக்கு. வி செல்வராஜ் அவர்கள் தான் இங்கே வந்து ஜெயிப்பாங்க. ஸோ இதோட 27.
தஞ்சாவூர் அடுத்தது. தஞ்சாவூர்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே சார்பாக முரசொலி அவர்களும், டிஎம்டிகே அந்த கட்சி சார்பாக வந்து பி சிவனேசன் அவர்களும், பிஜேபி சார்பாக வந்து முருகானந்தம் அவர்களும் நிற்கிறாங்க. பட் இங்கே டிஎம்கே சார்பாக முரசொலி தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட மொத்தம் 30. சிவகங்கா அந்த கட்சியில வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக கார்த்தி பி சிதம்பரம் அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக ஏ சேவியர் தாஸ் அப்படின்றவங்களும், பிஜேபி சார்பாக தேவநாதன் யாதவ் அப்படின்றவங்க நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக கார்த்தி பி சிதம்பரம் அவர்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மதுரை. நிறைய படங்கள்லாம் வச்சு எடுத்திருப்பாங்க மதுரையை வச்சு, மதுரைக்காரங்கன்னு சொல்லுவாங்க. சிபிஐ கட்சி சார்பாக, அதாவது இந்தியா கூட்டணி சார்பாக சு வெங்கடேசன் அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக பி சரவணன் அவர்களும், பிஜேபி சார்பாக ராம ஸ்ரீனிவாசன் அப்படி அவர்களும் நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐஎம், அதாவது சு வெங்கடேசன் அவர்கள் அவங்க தான் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதோட 32 தொகுதிகள் வந்து கவர் பண்ணியாச்சு. அடுத்தது தேனி. தேனியில வந்து டிஎம்கே சார்பா தங்க தமிழ்செல்வன் அவர்களும், ஏடிஎம்கே சார்பா விடி நாராயணசாமி அவர்களும், ஏடிஎம்கே சார்பா டிடிவி தினகரன் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. ஒரு கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு இடம் தான். பட் இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஏரியா டிஎம்கே கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்தது விருதுநகர். விருதுநகர் வந்து பார்க்கலாம். விருதுநகரில் வந்து ஐஎன்சி கட்சி சார்பாக மாணிக்கம் தாகூர் அவர்களும், டிஎம்கேடிகே சார்பாக டிஎம்டிகே சார்பாக வி விஜய் பிரபாகரன் அவர்களும், பிஜேபி சார்பாக ராதிகா அவர்களும் வந்து நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ we Manickam Tagore 32 இடங்கள் இதோட கைப்பற்றிருக்கிறாங்க இந்தியா கூட்டணி. ஒரு இடங்களை வந்து பிஜேபி கூட்டணி, இன்னொரு இடங்களை வந்து ஏடிஎம்கே கூட்டணி கைப்பற்றிருக்காங்க. இனி வரக்கூடியது 35 ராமநாதபுரம். ஐயுஎம்எல் கட்சி சார்பாக கே நவாஸ்கனி அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக ஜெயபெருமாள் அவர்களும், இண்டிபெண்ட் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐயுஎம்எல் கட்சி தான் இதுவும் ஒரு போட்டி நிலவக்கூடிய ஒரு இடம். பட் இங்கே என்னதான் இருந்தாலும் கடும் போட்டி நிலைக்கு பிரகாரம் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். இண்டிபெண்ட் கட்சி நிற்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஜெயிக்கலாம், கே நவாஸ்கனி அவர்களும் ஜெயிக்கலாம். பட் நம்மளோட கணிப்பின் பிரகாரம் கே நவாஸ்கனி அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 36, இதோட 36வது தொகுதி வந்தாச்சு, தூத்துக்குடி. இங்கே வந்து டிஎம்கே சார்பாக கனிமொழி கருணாநிதி அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக சிவசாமி வேலுச்சாமி அவர்களும், திரு டிஎம்சி சார்பாக, அதாவது என்டிஎன்ஐ சார்பாக எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
தென்காசியில் வந்து டிஎம்கே சார்பாக ராணி ஸ்ரீகுமார் அவர்களும், ஏடிஎம்கே சார்பாக கிருஷ்ணசாமி அவர்களும், பிஜேபி சார்பாக ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராணி ஸ்ரீகுமார் பேர் சரியான தெரியல, பட் டிஎம்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு பேர் அதான் சரியாக தெரியாது ஏதோ. மன்னிக்கவும் நண்பர்களே, என்ன ஆயிடுச்சுன்னா வீடியோ எடுக்கும்போது பாதியிலே வந்து கட் ஆயிடுச்சு. சார்ஜ் இல்லாத காரணத்தினால கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து கடைசி இந்த ரெண்டு தொகுதிகளை மட்டும் மறுநாள் வந்து தொடர்ற மாதிரி ஆயிடுச்சு, மன்னிக்கவும். சரி, திருநெல்வேலி அடுத்ததான் 38வது தொகுதி வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் ராபர்ட் ப்ரூஸ், ஜான்சி ராணி, நயினார் நாகேந்திரன் அப்படின்றவங்க 3 பேர் வந்து நிற்கிறாங்க. இதில் வந்து கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு தொகுதி. யாருக்கும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ அலையன்சஸ்க்கும் இந்திய அலையன்சஸ்க்கும், அதாவது பிஜேபி கட்சிக்கும் ஐஎன்சிக்கும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கும் ஒரு போட்டி நிலவக்கூடிய இடம். பட் இறுதியாக நம்ம கணிப்பின் பிரகாரம் ஒரு 100 ஏழ நயினார் நாகேந்திரன் அப்படின்றவர் முன்னிலை வகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபிக்கு மற்றும் ஒரு இடம். இதோட 35, 2, 37, 38, 38 இடங்களை வந்து முடிச்சாச்சு. அடுத்தது 39. கடைசியாக கன்னியாகுமரி. கன்னியாகுமரி 39. இந்த இடத்துல வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக விஜய் வசந்த் அவர்களும் ஏடிஎம்கே சார்பாக வந்து நசிரத் பசிலியன் அப்படின்றவங்களும் பிஜேபி சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. இதில் வந்து இறுதியாக விஜய் வசந்த் அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அலைன்ஸு இதோட 36 இடங்களை வந்து கைப்பற்றுறதுக்கு தமிழகம் வந்து இந்தியா கூட்டணி, அதாவது டிஎம்கே கூட்டணி வந்து வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே, நான் 39 இடங்களையும் முடிச்சாச்சு. கடைசியாக ஒரு 40வது இடம், அதுவும் பாண்டிச்சேரி, அது வந்து யூனியன் பிரதேசத்தில் போட்டாச்சு. பட் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு கூட இணைப்பாக வந்து அதை இணைச்சாகணும். சரி, பாண்டிச்சேரியில் வந்து யார் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடும் போட்டி தான் இந்த தடவை. கண்டிப்பாக பாண்டிச்சேரி அவ்வளோ ஈஸியாக இருக்க பொறுத்த இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குமே. அங்கே வந்து பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா All India NR Congress, Indian National Congress, DMK, ADMK, BJP போன்ற கட்சிகள்லாம் அங்கே பலமாக இருக்குது. பாண்டிச்சேரியை குறிக்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி, கடக நட்சத்திரம், மன்னிக்கவும் கடக லக்னம், தனுசு ராசி, குருதசை புதன் புத்தி அங்கே போயின்னு இருக்கு. இப்போ விஜய் மன்னிக்கவும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக வந்து வைத்தியலிங்கம் அவர்களும் பிஜேபி சார்பாக நமசிவாயம் அவர்களும் வந்து நிற்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு இறுதிப் போட்டிக்கு பின் டிஎம்கே வந்து அங்கே ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சீட்டை வந்து கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு டிஎம்கே. மொத்தமாக 40 தொகுதிகள், அதாவது பாண்டிச்சேரி சேர்த்து அதில் வந்து 37 இடங்களை வந்து இந்தியா கூட்டணியும், 2 இடங்களை வந்து என்டிஏ கூட்டணியும், ஒரு இடங்களை வந்து ஏடிஎம்கே கூட்டணியும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் நம்மளோட இறுதிக்கட்ட கணிப்பு. இதில் ஏதாச்சும் கொஞ்சம் up and down 2 or 3 seats வந்து அப் அண்ட் டவுன் மாறலாம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கணிப்பு கணிச்சிருக்கிறோம். இது என்னுடைய ஜோதிட கணிப்பு மட்டுமே, எந்த விட ஒரு ஸ்டாட்டிக்ஸு, அரசியல் உள்நோக்கம், நம்ம எந்த ஒரு பின்புலமும் இல்லாம இருக்கிறத அப்படியே கணிச்சுக்கிறோம். இப்போ இந்தியா கட்சி இந்தியா முழுக்க கணிக்கும் போதும் சரி, தமிழ்நாடு முழுக்க கணிக்கும் போதும் சரி, என்ன ப்ரெடிக்ஷன் ஓடுதோ அதை அப்படியே ரிசல்ட் கொடுத்துருக்குறோம். ரிசல்ட் வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, மேஷ லக்னம், பரணி நட்சத்திரம் ரெண்டாவது பாதம். மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் வந்து நல்ல நிலைமையில ரிஷப ராசியில வந்து அமர்ந்திருக்கிறாரு. மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறாரு. பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. ஸோ ஏற்கனவே யார் அங்கே ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பவர் அப்படியே வந்து சேருமே. இப்போ ஏற்கனவே இங்கே டிஎம்கே வந்து போன தடவை எலெக்ஷன்ல ஜெயிச்சிருந்தா அதே டிஎம்கே அதே சீட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 2 or 3 வந்து டிஃபரன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பிஜேபி அந்த இடத்துல ஆட்சி செஞ்சாங்கன்னா ஒரு 20 up to plus or minus ஒரு 20 சீட்ஸ் வந்து அப் அண்ட் டவுன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதான் நிகழ்வு. ஏன்னா கோச்சார் நிலை பிரகாரம் ஒரு சிலருக்கு வந்து மாற்றம் ஏற்படும். பட் இந்த ப்ரிடிக்ஷன் மெத்தட் மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்னாதிபதி, ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி இவங்கெல்லாம் வந்து பலமா கோச்சாரத்துல இருந்தாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். லக்னாதிபதி, ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி இந்த 3 பேரும் வந்து சாதகமற்ற சூழ்நிலையில ஒரு பலம் இழந்த நிலையில இருந்தாங்க அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு சற்று பாதகமான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துல வச்சுக்கோங்க. இது வந்து 100க்கு 95% கரெக்டாக வரும் நண்பர்களே. தயவுசெய்து வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கும் ரிசல்ட் நல்லா வரும். என்னோட கணிப்பு பிரகாரம் வந்ததை நான் இந்த போர்டில் எழுதி உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிட்டேன். தயவுசெய்து இது முடிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது ரிசல்ட்டுக்கு. அதுக்குள்ள நம்மளோட வீடியோ வந்து ரீச் ஆனதான் உண்டு. ஆனால் ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறது. இருந்தாலும் நம்ம பண்ணுறோம். அதுக்கேற்ற ரெஸ்பான்ஸ் நீங்கள் தான் கொடுக்கணும். தயவுசெய்து ஆதரவு தெரியுங்க. விளையாட்டு மட்டும் விளையாட்டாக எடுத்துக்காம அரசியல் இது போன்ற முக்கியமான விஷயத்தெல்லாம் எல்லாருமே கருத்தில் கொண்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நாடு முன்னேறும், நாமளும் முன்னேறுவோம். நன்றி நண்பர்களே, நன்றி.